ஆஹ் ரைட் என்னென்றால் நான் உங்களுக்கு பழைய இந்த சீனியராகவே கதைக்கான ஆசைப்படுறேன் ஒரு சில விஷயம் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் எனக்கும் உங்களுக்கும் இடையில நடுவுல அந்த தரகர் இருந்தபடியா மாறி வந்துட்டு ஏன்னா நினைக்கிறேன் சீனியர்ல உங்களுக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம மாறி உங்களுக்கு வித்தியாசமா வந்து சொல்லப்பட்டதோ தெரியல அதால நான் உங்களுக்கு அதை நேரம் சொல்லி போட்டு ஆஹ் இதுல ஆக்சனால எடுப்போம்னு பாக்குறேன் என்னண்டான்னா எனக்கு வேணுங்க இந்த இன்டர்வியூ மாதிரி இருக்கிறானல்லோ அவனா எங்கட ஸ்கூல் ஓல் போய் அவன் என்னோட மூட்டாண்டு வயசு குறைஞ்சபடியும் அவனோட ஒரு பிரச்சனையும் இல்லையா அண்ணன் அது சில நேரம் அவன் அவனுக்கு இப்ப கிளியரா சொல்லியும் நான் அனுப்பி இருக்கேன் அவனுக்கு அவன் கிளியரா சொல்லி அனுப்பி இருக்கேன் பிள்ளை நேரம் கழிச்சிட்டு தான் போறான் என்னோட அவனே அண்ணன் அங்க ஒன்று ஒன்றே ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்ல நான் அதை அவனை கிளியரா சொல்லி விட்டேன் நான் அவன் சமீர் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரட்டரியில ஹாஸ்பிட்டல்ல போய் பாத்துட்டு என்ன ரூம் வேணும் என்றாலும் அதை கேட்க சொல்லி நான் அதை செய்து தாறேன் சொல்லி எனக்கான அந்த பின்னிங்க இருக்கிற பழைய ஓபிடி பிள்ளைங்க இருக்கிற கிளினிக்கல் காம்ப்ளெக்ஸ்

என்ன பிரச்சனைத்தரும் உங்களுக்கு நான் லீகலா செய்யணும் செய்யறேன் எனக்கு ஒன்று லீகலாத்த வேலை இப்போதைக்கு எத்தனையோ செய்ய செய்ய இந்த அந்திரப்பட்ட ஜெயமோ நான் நீ வந்தோன்ன சொன்னது இல்ல இருக்கு அவனை கொஞ்சம் வேலை செய்ய விடுங்க அவனோட அடிபடாயங்களா கடைசியா என்னையே

அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுல வந்து நீங்க லீகலா கடிதம் கொடுத்துருக்கீங்க ஃபார்மல் இன்குயரி நான் எஸ்எல்எம்சி இது படிப்பிக்கற நான் லெக்சர்ஸ் எனக்கு சொல்லு எனக்கு ஃபார்மல் இன்குயரி இல்ல இது வந்து எஸ்எல்எம்சி இல்ல எந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர வந்து எஸ்எல்எம்சில யாருக்கு எனக்கு இதுல கம்ப்ளைன்ட் எழுத போறேன் உங்களுக்கு எதிராதான் எழுத போறேன் நீங்க இன் வெர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க எந்த சப்போர்டினேட்டர் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கீங்க ஓ எந்த சப்போர்டினேட்டர் உங்களுக்கு தெரியாது நான் ஒன்னு செய்யறது இங்கிலீஷ் எந்த சப்போர்டினேட்டர் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கீங்க எந்த ஹாஸ்பிடல்ல உங்களுக்கு ஒரு கவர் அப் லெட்டரும் இல்ல உங்களுக்கு ஒரு லீகல் அத்தாரிட்டியும் இல்லாம எந்த லீகல் லெட்டருக்கு நீங்க வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கீங்க கம்ப்ளை பண்ண வேண்டும் வேர்பலா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணினதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு ரைட் அது உங்க எம்ஓ கதைச்சதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்

நீ வந்து என்ன অথாரிட்டில எனக்கு கால் பண்ணி இப்ப கோ கலைக்கறேன்னு சொல்லு. சொன்னா நீங்க ஒரு வெர்பல் रिक्वेस्ट வந்து கொடுத்துருக்கீங்க இந்த ஜேஎம் இந்த வெர்பல் रिक्वेस्ट இந்த ஜேஎம் ஒரு க்கு நான் லெட்டர்ல பிடி க்கு கொடுத்துருக்கனதை விட வெர்பல் रिक्वेस्ट வந்து கொடுக்கிறேன். நீங்க அப்ப நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ண அங்க இந்த ஜேஎம்ஓ அவ வந்து அவன் என்னட்ட ஒரு ஒபினியன் கேட்ட நான் இப்ப மாத்திரத கொண்ட ஒரு குட்டி ரூம் 2 மீட்டர்ஸ் ரூம் இல்ல மாத்திரத நான் 2 மீட்டர்ஸ் ரூம்ல எக்ஸாமினேஷன் செய்யல. ரைட் நீங்க அத நீங்க அத சொல்லி இருக்கீங்களா அவருக்கு? அப்ப நீங்க இந்த

முதல்ல எம்எஸ் ஒரு கன்சல்டனுக்கு தேவையில்லாம கோல் எடுத்து கதைக்கல தேவையில்லாம கோல் எடுக்க இந்த புல் ரெக்கார்டிங் என்னோட இருக்கு நான் உங்கள்ட்ட ஒரு தேவையில்லாம எடுக்கல நீங்க வேர்பலா எந்த சப்போர்டினேட்டுக்கு கொடுத்து அவர் இன் ரைட்டிங்ல தந்து இருக்கிறார் அதைத்தான் நான் இப்ப தம்பி என்ன செய்து கோல் சரிதானே எனக்கு இப்ப டிஸ்டர்ப் பண்ண நான் நாளைக்கு எக்ஸாமுக்கு பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி அதால அதாவது அப்போதைய ஆன்சர் பண்ணல சரிதானே ஓகே பட் இந்த கன்வர்சேஷனும் இந்த கன்வர்சேஷனும் இந்த லெட்டரும் ஃபார்மல் இன்குவரிக்கு எதிராக உங்களுக்கு எதாவது ஜூஸ் பண்ணுறது நான் இப்பவே சொன்னேன் ஓகே ஓகே Okay, thank okay, you. Bye. Okay, thank you, sir. Okay.